உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, ஒரு கேள்வியும் ஒரு பதிலும் அது உங்களை பார்த்து பேச வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு யாரெல்லாம் கேட்டிருக்காங்க. ஒரு கேள்வி என்றால், சுத்த ஜாதகம் rahu kedhu ஜாதகம் திருமணம் செய்யலாமா? ஐயா, rahu kedhu உள்ளது மகர ராசி திருவோணம், அதற்கு சுத்த ஜாதகம் ரிஷபம் மிருகசீரிடம் திருமணம் செய்யலாம். அதாவதுங்க, உண்மையிலேயே சுத்த ஜாதகம் rahu kedhu ஜாதகம்லாம் என்னுடைய அனுபவத்தில் இல்லை. எப்படி இல்லை? லக்னத்துல எந்த கோள்களும் இல்லை, ஏழாம் பாவகத்துல எந்த கோள்களும் இல்லை. லக்னம் என்றால் ஜாதகன், ஏழாம் இடம்னா ஜாதகனுடைய ஆப்போசைட் பர்சன். அவங்கள்ட்ட இருந்து இவங்க எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இருக்காது. புரியுதா? நான் பாருங்க, எனக்கு சுத்த ஜாதகம், என்னுடைய மனைவி கிட்ட இருந்து எந்த எக்ஸ்பெக்டேஷனும் மனைவி சைட்ல இருந்து எதுவுமே கிடையாது. இப்ப என்னுடைய மனைவி லக்கணத்துலையும் எந்த கோள்களும் கிடையாது, பெருசா எந்த எதிர்பார்ப்புகளும் கிடையாது, வாழ்க்கை ஸ்மூத்தா போய்கிட்டு இருக்கு. இதை rahu kedhu தான் சேர்க்கணும் அப்படின்னா, இப்ப சுத்த ஜாதகத்துக்கு வந்து rahu kedhu சேர்க்கக்கூடாதுன்னோ, rahu kedhu ஏன் லக்கணத்துல இருந்து மனைவிக்கு rahu kedhu இருந்து அதையே சேர்த்தோம்னா என்னென்ன விளைவுகள் விளையும் என்பதை நான் ஆய்வு செய்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். அதெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள்ல உதாரண ஜாதகமா போடும்போது தான் தெரியும். வருங்கால ஜோதிடர்களும் வருங்கால சந்ததிகளும் எந்த கோள்கள் எங்கெங்க இருக்கோ அதே டைரக்ஷன்ல இருக்கிறது மாதிரி சேர்க்கக்கூடாதுன்னு புரிய வரும். சனி லக்கணத்துல அதே சனியை சேர்க்கலாமா? சேர்க்கக்கூடாதும்பீங்க. அப்ப ராகுக்கு rahu ஏன் சேர்க்கணுங்கிறீங்க? விளக்கம் சொல்லுங்க. ஒருவருக்கு சுத்த ஜாதகமும் இன்னொருத்தருக்கு அந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய ஜாதகத்தையும் சேர்க்கலாம். மற்றபடி ஜாதக கிரக அமைப்புகளையும் அடைவுகளையும் என்ன தசாபுத்திகள் ஓடுகிறது என்பதையும் பொறுப்பாக பார்த்துவிட்டு நீங்க முடிவு செய்யுங்க. சரிங்களா? சுத்த ஜாதகம் அசுத்த ஜாதகம்னு ஒண்ணு இருக்கா? சொன்னோம்னா என்ன ஆகும் அந்த வார்த்தை? அதனால எதுவுமே சுத்தமும் கிடையாது, எதுவுமே அசுத்தமும் கிடையாது. புரிந்து கொள்ளுங்கள். சுத்த ஜாதகமும் rahu கேதுவும். இப்ப இங்க கொங்குலெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படியே ஆகி போச்சு. எங்களது சுத்தம்ங்க, எங்களது rahu கேதுங்க, எங்களது rahu kedhu செவ்வாய்ங்க, எங்களது சுத்தம்ங்க. என்னங்க நீங்க என்ன ஆராய்ச்சி பண்ணீங்க சொல்றீங்க? 18 வயசுல இருந்து ஜோசியம் படிச்சுட்டு இருக்கேன். 18 வயசுல தூண்டப்படுறேன் ஒரு ஜோசியர்னால. 19வது வயசுல முதல் புக்கு இல்லையே rahu kedhu. இப்ப 54 ஆச்சு. எங்க இருந்து வந்தது rahu kedhu? விளக்கம் கொடுங்க. ஒரு என்னன்னா பாத்தீங்கன்னா, இந்த ரஜ்ஜு பொருத்தத்துக்கு விளக்கம் கொடுத்தேன். எப்படிப்பட்ட கால்ஸ் எல்லாம் வருது? ஐயா, வயிறு ரஜ்ஜு, ஒருத்தவருக்கு வந்து விசாகம், இன்னொருத்தருக்கு வந்து பூரட்டாதி, உயிருக்கு ஆபத்துன்னு ஜோசியர் உயிருக்கு ஆபத்துன்னு அங்கே எங்கேயா மென்ஷன் பண்ணியிருக்கானா? புத்திர நாசம்னு போட்டிருக்கான். அதுக்கு என்ன ரீசன்? நிறைய இருக்கு நேயர்களே, நிறைய உங்களோட பேசணும்னு நினைக்கிறேன், முடியல.
நல்ல உள்ளம் ஐயா வணக்கம். கணவர் ஆயுள் எப்படி? வேறு அரசு வேலை மாற்றம் ஏற்படுமா? மறு திருமணம் ஏற்படும் என்கிறார்களே, உண்மையா? கனி பெண். அதாவதுங்க, கணவனுடைய ஆயுளை அவருடைய ஜாதகத்தினுடைய டேட் ஆஃப் பர்த் அனுப்பி கேளுங்க. அரசு வேலை யாருக்கு கேட்குறீங்க? நல்ல உள்ளம் உங்களுக்கா யாருக்கு? மறு திருமணம் ஏற்படும் என்கிறார்களே, உங்களுடைய திருமணமாகி உங்களுடைய கணவருடைய நிலைப்பாடு என்ன? கணவருடைய டேட் ஆஃப் பர்த் டைம் எங்க? இதெல்லாம் அனுப்பி கேளுங்க. உங்களுக்கு நல்ல உங்களுக்கு பதில்கள் அற்புதமாக வரும். ரஜ்ஜு தட்டினால் மரணமா ஓர் ஆய்வு. அதை பார்த்துட்டு திவ்யா சார், விருச்சிக ராசி, அனுச நட்சத்திரம், தனுசு ராசி, பூராட நட்சத்திரம், ரெண்டு பேருக்கும் ரஜ்ஜு பொருத்தம் வரலன்னு சொல்றாங்க, சொல்லிட்டாங்க. மேரேஜ் பண்ணவா ஏதாச்சும் ஆகுமா? மேரேஜ் பண்ணா வேண்டாம்னு சொல்றாங்க சார். சார் நீங்க ரெண்டு பேரும் லவ் மேரேஜ் அப்படின்னா தயவுசெய்து இந்த ரஜ்ஜு பொருத்தத்தை பார்க்காதீர்கள்னு நான் விளக்கமாக சொல்லியிருக்கேன். இப்போ ஒன்றும் இல்லை, ஒருவரை ஒருவர் விரும்பிவிட்டால் அந்த இடத்துல ஜாதி, மதம், பொருளாதாரம் இவை அனைத்தும் முன்னாடி தோற்றுவிடுகிறது. அப்படி இருக்க எப்படிப்பட்ட வாழ்வையும் ஏற்றத்தாழ்வு மிக்க வாழ்க்கையையும் சனியினுடைய நட்சத்திரமாகிய அனுசம் கஞ்சத்தனமும் பூராட நட்சத்திரமாகிய சுக்கிரன் பரோபகாரமாகவும் இருப்பதனால் உங்கள் இருவருக்கும் கருத்துக்கள் முரண்பாடுகள் வரலாம் என்பதற்காக சொல்லப்பட்டதே தவிர நீங்கள் திருமணமே செய்யக்கூடாது என்று சொல்லப்படவில்லை. அப்ப யோனி பொருத்தம் இல்லாத எனக்கும் என் மனைவிக்கும் திருமணமாகி 2 பிள்ளைகள் எப்படி பெற்றது? இதெல்லாம் சொல்லக்கூடியது வந்து இதெல்லாம் நீங்க மீறி செய்வோங்கிறதுனால இதை செஞ்சீங்கன்னா மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம், செவ்வாய், மூர்க்கத்தனம், கோபம், கையில் ஏதாவது இருந்தால் எடுத்து ஓங்கி ஒரே அடி. அதனால என்ன ஆயிடுது, வேண்டாம் ஆண் மரணம் ஆயிடுவான் சொல்லியிருக்காங்க அவங்க, நான் சொல்லலை. அதே மாதிரி சுதந்திரமான நட்சத்திரங்கள், சுதந்திரமான ராசிகள், இந்த மாதிரி ராகுடைய ஸ்டார், சந்திரனுடைய ஸ்டார்லாம் ரகசியங்களை வெளியே சொல்வதனால் வர பிரச்சனைனால பெண்ணுக்கு ஆகாதுன்னு சொன்னாங்க. இப்படி ஒன்று ஒன்றா சொல்லப்பட்டதுக்கு விளக்கம் கொடுத்துருக்கேன். தயவுசெய்து போய் கல்யாணத்தை பண்ணுங்க. இது யார் தெரியுங்களா, அந்த நட்சத்திரம்லாம் தொட வேண்டாம்னு சொல்றது நல்லா புரிஞ்சுங்க. ஒரு செலவாளி இன்னும் ஒரு கஞ்சத்தனத்தை செய்யாதீங்க.
ஒரே செலவாளி ஒரே செலவாளியை கல்யாணம் பண்ணாதீங்க, ஒரே கஞ்சன் ஒரே கஞ்சனை கல்யாணம் பண்ணாதீங்கிறதுக்காக இந்த நட்சத்திர வேரியேஷன்ஸ் கொடுக்கப்பட்டு நீங்கள் வெவ்வேறு புதுசாக உங்களுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. அப்போ வெளில போயிருங்க, வேற போய் பாருங்க. ஆனால் லவ்வர்ஸுக்கு அப்படி இல்லை. காதலை முறித்து கொண்டு, ஜோதிடத்தினுடைய விளைவாக காதலை முறித்து கொண்டு இந்த பொருத்தம் இல்லாத ஒரு காரணத்தினால் மனம் பொருந்திய ஒருவனை விட்டுவிட்டு யாரோ ஒருவன் மனம் பொருந்தாத ஒருவனுடன் சேர்ந்து வாழும் நிலை மிகப்பெரிய அது நரக வேதனையாக இருக்கும் அல்லவா? அதனாலதான் அந்த வீடியோ போட்டு நிறைய காதலர்களை காப்பாற்றிருக்கிறேன். ஓகே திவ்யா, கல்யாணம் பண்ணுங்க காதலிச்சிங்கன்னா. இல்லையா வேற சாய்ஸ் இருக்கு நாங்கள் பார்க்குறோம்னா வாங்க வெளியில போவோம். அந்த அட்டவணை உங்களுக்கு யூஸ் ஆகும். அந்த அட்டவணை திருமண பொருத்த அட்டவணை இருக்கு இல்லையா, லவ்வர்ஸுக்கு அது நோ யூஸ். இதை நான் கால் நூற்றாண்டுகளாக ஆய்வு செய்து பலருடைய வாழ்க்கையை பார்த்து அந்த ஜோதிடத்திலையும் பட்ட மேற்படிப்புகளையும் படித்து முனைவர் பட்டத்துக்கும் படித்து கொண்டிருக்கக்கூடிய நான் சொல்ல நீங்கள் கேட்பது தைரியமாக நீங்கள் முடிவெடுக்கலாம். மின்னல் ஏழாம் பாவகத்தில் தீய கோள், விருச்சிக லக்னம், ஏழில் செவ்வாய், எப்படி லைஃப் இருக்கும் ஐயா? எப்படி இருக்கும் என்று ஒரே வரியில் சொல்ல முடியாது. டேட் ஆஃப் பர்த்து டைம்லாம் என்னுடைய வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டு ஃபோன் பண்ணி ப்ராப்பராக ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டு உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத தெளிவாக சொல்கிறேன். லாயர் வழக்கறிஞர் ஜாதகம் Sathyapriya. Sir, my name Sathyapriya, நான் மீனராசி, ரேவதி நட்சத்திரம், டேட் ஆஃப் பர்த்து கொடுத்துருக்காங்க. லா படிக்கலாமா சார்? நல்ல கேள்வி. சட்டம் படிக்கலாமா? இதுதான் அந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி. 16/3/2002, 16/3 5:05 காலை. கும்ப லக்கணம், லா படிக்கலாம் இல்லையா? மகரம், கும்பம், கிரிமினல் லாயர். அதே மாதிரி மீனராசி, கன்னி ராசி, தனுசு ராசி, மிதுன ராசி, லா படிக்கலாமா? அதே மாதிரி இரண்டாம் பாவாதிபதி ஐந்தாம் இடத்தில் யூகித்து ஒரு புதனுடைய வீட்டில் இருக்கிறதுனால இதே நீங்கள் பேர் என்ன, சத்யபிரியா, நீங்கள் நீதிபதியாகவும் ஆகலாம்ல.
நீதிபதியாகலாம், நல்ல லாயராகலாம். 2ல சூரியன் உங்களுக்கு உண்மையை பேசுவீங்க. பிபி பப்ளிக் ப்ராசிக்யூட்டராகவும் வரலாம். எவ்வளோ வாய்ப்புகள் இருக்குது. இப்போது 17 வயசு வரைக்கும் உங்களுக்கு அந்த கேது திசை முடிஞ்சு இப்போ வீண சுக்கிர திசை நடந்துட்டு இருக்கா. சுக்கிரன் நாக்கில் இருக்கா, சுக்கிரன் 2ல உச்சம் பெற்றிருக்கா, வாய்ப்பேச்சில் வீரம் இருக்கிறது இல்லையா? இப்போ 2ஆம் இடம் சந்திரனுடைய புத்தி போகுதா? ஆக சந்திரன் 2ஆம் இடத்தில் ஒரு கோள் இருந்தால் உங்களுக்கு வழக்கு, பேச்சு, ஆர்குமெண்ட் அது சார்ந்த கேள்வி இப்போ வந்துருச்சா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சட்டம் படிக்கலாம். வாழ்த்துக்கள். அந்த கருப்பு கோட்டை போட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க. மகரம் கணேஷ் சுந்தரம், மகரம் ராசி, கடக லக்கணம், ஷேர் மார்க்கெட் ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணலாமா சார்? ஷேர் மார்க்கெட்டுக்கு நான் கடக லக்கணம் அவரே தான் திருப்பி திருப்பி கேட்டிருக்காரு. ஷேர் மார்க்கெட்டுக்கு வெறும் லக்கணமும் ராசியும் வச்சு முடிவு பண்ணாதீங்க. உங்களுக்கு கடக லக்கணம் அப்படிங்கிறது மின்னல் கணித அறிவு உடையவர்கள் ஃபாஸ்ட் மூமெண்ட்ஸ், இன்ட்ராடே எல்லாம் பண்ணீங்கன்னா ரொம்ப சிக்கல். ஆனால் மகரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வாங்க விற்க வாங்க அந்த ஆப்ஷன்ஸ் அதுக்குள்ளார போகலாம். கால் ஆப்ஷன், ஃபுட் ஆப்ஷன்ஸ். அதே மாதிரி நீங்கள் ஒரு டைம் இவ்வளவோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஜாதகம் பார்க்க போகிறீங்க, ஒரு சொற்ப தொகை உங்களுக்கு செலவாக போகுது ஒரு தட்சிணையாக. நீங்கள்லாம் என்ன பண்ணுங்க, அந்த என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு டேட் ஆஃப் பர்த்லாம் அனுப்பி ஷேர் மார்க்கெட்டில் உங்கள் கேள்வியெல்லாம் கேளுங்க, தெளிவாக சொல்கிறேன். Date of birth, time, place of birth வேணும். மாரிமுத்து ஐயா வணக்கம் ஐயா, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். பதில் அளித்ததற்கு மிக்க நன்றி. மலேசியாவிற்கு உங்கள் வருகையை எதிர்பார்த்து காத்திருக்கும் உங்கள் சகோதரன். உங்களை சந்திக்கும் போது என் மகன் மற்றும் மகளையும் அழைத்து வருகிறேன் ஐயா. அந்த நாளே ஒரு நன்னாள், அதுவே உங்கள் மகனுக்கும் மகளுக்கும் ஒரு பொன்னாள். நான் மகான் இல்லை, என்னை பொறுத்தவரை 18 முறை விஜயம் செய்திருக்கிறேன் மலேசிய பங்காளிகளை பார்ப்பதற்கு. சிலர் வீட்டிலும் போய் உணவருந்திருக்கிறேன். அவர்களெல்லாம் அவர்கள் உண்மையிலே பாக்கியவான்கள். என்ன காரணம்னா, மலேசிய நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகளோடு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இங்கிருந்து நான் விமானம் ஏறி உங்களை சந்திக்க வரும்போது ஒரு ஓகையோடு வந்தேன் 2016. எப்படியாவது மொத்தம் வந்துட்டு இருக்கக்கூடிய அப்பாயின்மெண்ட்டு 26 பேர், 26 பேருடைய வாழ்க்கையும் செம்மையாக்க வேண்டும் என்று மட்டும்தான் என் மைண்டில் இருந்த வழியே அங்கிருந்து உங்களிடம் இவ்வளவு செல்வங்களை வாங்கி வர வேண்டும் என்ற எண்ணமே இல்லை. இன்னும் சொல்ல போனால் நான் அப்பொழுதெல்லாம் முதல் முறையாக விமானம் ஏறுறேன். ஏறும்பொழுது இந்த விமானம் அவர்களை சந்தித்து அவங்களுக்கு எல்லா இதுவுமே வந்து அவங்க ஆய்வு செய்து அந்த தமிழனுடைய ஒரு உள்ளத்தில் நல்ல ஒரு விதையை தூவி விட்டு திரும்பி வந்த பிறகு எனக்கு ஏதாவது வரும் வழியில் ஆனாலும் எனக்கு கவலை இல்லை என்று இறைவனிடம் பிரார்த்தனை செய்து சென்றவன் நான். அதனால எவ்வளவோ வந்து மலேசிய இளைஞர்கள் 20 வயதிற்கு கீழ் உள்ளவர்கள் இன்னைக்கும் வந்து கேஎலுக்கு நான் போனால் குடும்பத்தோடு வந்து பார்ப்பார். பேர் சொல்ல மாட்டேன். அவருடைய மகன் இன்னைக்கு பிஸ்னஸ் மேன் ஆக்கியிருக்கோம். அந்த மகன் படிக்கும் பொழுது மகர ராசி படிக்கும் பொழுது என்னை வந்து அங்கே நேரில் பார்த்தவர். படித்து இன்னைக்கு மகரத்துக்கு உண்டான இரும்பு தொழிலில் சொந்தமாக தொழில் பண்ணிட்டு 3 நாளைக்கு முன்னாடி ஃபோன் அப்பாயின்மெண்ட் எடுத்து என்கிட்ட பேசுகிறார். ஒரு உறவாக அவர்களுக்கு நல்ல ஆசானாக மலேசிய சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய அற்புதமான வழிகாட்டுதல் உங்களுக்கு கண்டிப்பாக பயனளிக்கும். முன்போன்று அடிக்கடி பிரயாணம் செய்ய முடிவதில்லை. மாரிமுத்தையா உங்களுக்காகவே கண்டிப்பாக வருகிறேன். மலேசியாவிற்கு வாருங்கள். அதாவதுங்க, இந்த காலத்துல நமக்கு கிடைக்கக்கூடியது வந்துங்க ஒரு நல்ல ஆலோசனை. ஒரு மனிதனுக்கு அந்த ஆலோசனை, நல்ல வழிகாட்டுதல், இதெல்லாம் ரொம்ப அவசியம். வழிகாட்டுதல்னு சொன்னோடனே ஐயா மணிஷ் ஐயா அடுத்தது போட்டிருக்காரு, வழிகாட்டி கலங்கரை விளக்கிற்கு வாழ்த்துக்கள். நாங்க தான் ஐயா உங்களை வணங்க வேண்டிய வயது, நீங்க வயசுல பெரியவங்க. பாராட்டுக்கள் பல கோடி. பெரியவர்கள் மூத்தவர்கள் ஆசிகளை பெற வேண்டியது அவசியம். நீங்களே எனக்கு மூத்தவர் தான், நீங்களே ஆசி வழங்குங்கள். ஐயா மகரம் திருவோணம் நட்சத்திரம் சொல்லுங்க. புரியலையே. மகரம் திருவோணம் ஐயா நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் சொல்லுங்க அப்படின்னா என்ன சொல்றது? ஹாய் வணக்கம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு கேள்வி கேட்டால் பதில் வரும். விருச்சிக லக்கணமும் தசாபுத்தியும் ஓர் ஆய்வு. ராஜு அருமையான விளக்கம் ஐயா. எனக்கு விருச்சிக லக்கணம், மிதுன ராசி, புதன் திசை நடக்கிறது. தற்போது அனைத்து முயற்சியும் தோல்வியும் முடக்கமாகத்தான் இருக்கிறது. புதன் திசை இன்னும் ஓராண்டு வரைக்கும் இருக்கிறது. அடுத்து கேது திசை ஆரம்பிக்க போகிறது. கேது திசை எப்படி இருக்கும் ஐயா என்று சொல்லுங்கள். இது கிரக நிலைகளை பார்த்தா தான் சொல்ல முடியும். பொதுவாக நான் என்ன சொல்றேன், விருச்சிக லக்கணம் மிதுன ராசி, ராசியாதிபதி திசை ஒரு பக்கம், விருச்சிக லக்கணம் உங்களுக்கு ஆப்போசைட் மறுபக்கம். எப்பொழுதுமே ஆப்போசைட் சைடு தான் கொஞ்சம் பலமாக இருக்கும். சேம் சைடுன்னா உங்க ராசி, ராசியை விட லக்கணம் தானே பவர். லக்கணத்திற்கு 1.25 பலம், ராசிக்கு முக்கால் பலம். அப்ப ராசிக்கு முக்கால் பலம் வரும் பொழுது என்னவாயிடுது, இந்த பலன்கள் வந்து லக்கணத்தை வச்சு முழுமையாக இயக்கப்படுகிறது. அதனாலதான் புதனுடைய திசை உங்களுக்கு பெருசா வேலை செய்யல. உங்களுடைய வயது இதெல்லாம் எதுவுமே போடலை, டேட் ஆஃப் பர்த்தும் கொடுக்கல. கேதுவை திசை வரும்போது என்னை நேரில் பாருங்க. இதுதான் என்னுடைய உங்களுடைய பரிகாரம், உங்களுக்கான பரிகாரம் நீங்கள் என்னை சந்திப்பது.
நீங்கள் யார், நடந்தது என்ன, நடந்து கொண்டிருக்கிறது என்ன, எப்படி நடத்துவது, எதிர்காலம் எப்படி இருக்கும், தெளிவாக சொல்றேன். ஒரு நாள் பார்ப்போம். தனுசு லக்கணம் கடகராசி எப்படி இருக்கும் அப்படின்னு போட்டிருந்தேன். ஐயா தனுசு லக்கணம் கடகராசி, 2ல குரு வக்ரம். ஓகே, 2ல குரு நீசமாயிருக்கு, லக்னாதிபதி நீசம். சரி, rahu kedhu எல்லாம் கொடுத்துருக்கிறாரு. திருமண வாழ்க்கை தாம்பத்தியம் எப்படி இருக்கும் ஐயா, ப்ளீஸ் ரிப்ளை. அதாவதுங்க, தாம்பத்தியம் என்பது 7ஆம் பாவகம். இது இணை துணை, கணவன் மனைவி ஒற்றுமை. 3ஆம் பாவகம் உங்களுக்கு உண்டான வீரியம். 12ஆம் பாவகம் உங்களுடைய போக பாக்கியம், சயன பாக்கியம். 7ஆம் பாவகம் போக பாக்கியம். 5ஆம் பாவகம் புத்திர பாக்கியம். இப்படிலாம் இருக்கு. நீங்கள் இதில் கேட்டதெல்லாம் கரெக்டு தான். டேட்டா பொறுத்து டைம் டயட்டாக கொடுத்துருக்கணும். கும்ப லக்கணம் வெசல்ஸ் கன்னி ராசி. அதாவது உங்கள் லக்கணத்திற்கு 8இல் சந்திரன் இருந்தால் எப்படி இருக்கும்னு மேச லக்கணத்திலிருந்து மீன லக்கணம் வரைக்கும் வீடியோ போட்டிருக்கேன். சந்திரனால் வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்ட்டு. சரி, நவீன்குமார் டேட்டா பர்த்து கொடுத்துருக்குறீங்க. இதில் உங்களுடைய கேள்வியே இல்லையே சாமி. ஏதாவது ஒரு கேள்வி கேட்கணும்ல. பட்டுக்கோட்டையில் பிறந்திருக்கிறீங்க, எல்லாம் போட்டுறீங்க, என்ன கேள்வி? 10ஆம் இடம் மிதுனமாக இருந்து திருவாதிரையில் சுக்கிரன் இருந்தால் என்ன தொழில் செய்யலாம்? அதாவதுங்க, 10ஆம் இடம் மிதுனம் அப்படின்னா இவருக்கு வந்து லக்கணம் கன்னி லக்கணம். அதில் 9க்குரியவன் 10ஆம் இடத்துல ராகு சாரத்தில் இருக்கான். ஒருவேளை அந்த ராகுனுடைய சுக்கிரனுடைய திசை நடந்தாலும் நீங்கள் ஏற்றுமதி பண்ணலாம், எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ். ஒரு எக்ஸ்போர்ட்டுங்கிறது 9க்குடையவன் 10இல், சரிங்களா? வெளிநாட்டு கோள் அப்படிங்கிறது வந்து ராகு. ராகு சாரத்தில் இருக்கும்போது ராகு எங்கே இருக்கு? அதுக்கு தான் கேள்வி கேட்கும்போது டேட்டா பர்த்தை போடணும். டேட்டா பர்த்து போட்டவங்க கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க. நல்ல கேள்வி கேட்டிருக்காரு, டேட்டா பர்த் இல்லை. முருகேசன் வெறும் டேட்டா பர்த்தை போட்டிருக்காரு, டயத்தை போட்டிருக்காரு, ஒன்றுமே கேள்வியும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஐயா என் பெயர் சசிகலா, பிறந்த நேரம். ஓகே, கேள்வி என்ன? ரமேஷ் ஐயா, இந்த பெண்ணுக்கு உள்ளூரில் வரன் அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? எப்படிப்பட்ட வரன் அமையும்? இது ஒரு நல்ல கேள்வி. அதாவதுங்க, உள்ளூர், வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம், இப்படி 7ஆம் பாவாதிபதி நின்ற வீட்டை நோக்கி சொல்லப்பட்டது. இன்னும் சொல்ல போனால் ஒரு காலகட்டங்களில் எத்தனை மைல்குள்ளார இருக்கும், இந்த ஒவ்வொரு கோள்களுடைய அந்த நாழிகை இருக்கு, ஒவ்வொரு கிரகத்தினுடைய நாழிகை 54 நாழிகை. அது கிலோமீட்டரா மைலாலாம் சொல்லுவாங்க. புதன்னா 53, 54, செவ்வாய்னா இவ்வளவு, எத்தனை நாள் சஞ்சாரம் பண்ணுது அதை வச்சுக்கிட்டுலாம் சொல்லுவாங்க. ஆக இது என்னன்னா, இந்த இன்னைக்கெல்லாம் நடைமுறைக்கு ஒத்து வராது. எல்லாருமே ஓவர்சீஸில் இருக்காங்க. அந்த காலத்தில் இப்போ வட இந்தியர்கள் மேக்சிமம் அங்கே தமிழ்நாட்டில் இருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் எல்லாமே புலம்பெயர்ந்து வெளிநாட்டுக்கு கூட போயிட்டாங்க. அதனால் அது இந்த கேள்வியை வந்து நான் செக் பண்ணுறேன். 29/9/93 3:41. இந்த பெண் பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதங்க. லக்கணம் அப்படிங்கிறது சிம்ம லக்கணம். 7ல சனி வக்கரமாகி சந்திரனும் சேர்ந்திருக்கு. சனியினுடைய திசை தான் நடந்துட்டு இருக்கு 33 வயசு வரைக்கும். செவ்வாய் என்பது கணவன். அவர் சரராசியில் இருக்கிறதுனால பரமக்குடியிலிருந்து வேற ஊர்ல வசிக்கக்கூடியவராக இருப்பார். சரிங்களா? அவ்வளவுதான், இவ்வளவுதான் இதை சொல்ல முடியும். எனவே நேயர்கள் கேள்வியை கேளுங்கள். ஜென்ரலான கேள்விகளுக்கு ஜென்ரலாக சொல்லிடுவேன். பர்டிகுலர் உங்களை பற்றிய கேள்விக்கு உங்கள் டேட் ஆஃப் பர்த் டைம் வேணும். அதை தெளிவாக சொன்னீங்கன்னா ஒரு கேள்விக்கு ஒரு பதில் என்ற நிகழ்ச்சியில நாம் இனிமே தினமும் சந்திப்போம் என்று நினைக்கிறேன். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நாளை மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.